வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்கு, இந்த கடகராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கடகராசி அன்பர்களுடைய பொதுவான குணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு பேச்சு திறன் கொஞ்சம் அதிகம். ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால பேச்சு திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இன்ப துன்பங்களை சமமாக பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான குணம் படைத்தவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அன்பானவங்க, தாய் அன்புக்கு நிகரான ஒரு அன்பை கொடுக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள நபர் அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். புதிய படைப்பாற்றல் படைக்கிறது அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இயல்பாகவே இவங்களுக்கு இந்த நல்ல குணமெல்லாம் இருக்கும். மோட்ச ராசி என்பதனால எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படக்கூடியவங்க, ரொம்ப திறமசாலிக, ரொம்ப தைரியமாக செயல்படக்கூடிய ராசி அப்படின்னா அந்த கடகராசி என்பவர்கள் சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை தரம் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ராசியில் குரு உச்சம் பெற்றிருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராயக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்தோட அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று அமரக்கூடிய காலகட்டம் என்பதனால மற்றவங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. குறிப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க. உறவுகள் மத்தியில் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அறிவு நிறைந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வேலையிலையும் சரி, வீட்லேயும் சரி, நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய மனக்குறை எல்லாமே தீர்ந்து வருகின்ற நாட்களில் மகிழ்ச்சி எதிர்பார்க்கலாம். உண்மையான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
தடைப்பட்ட அரசு வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறுவீங்க. குறிப்பாக கூட்டு தொழிலில் இருக்கிற கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய திருப்பங்கள் ஏற்படும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பழைய விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக வேலையில் சின்ன சின்ன இடர்பாடுகள், எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். வருகின்ற நாட்களில் அந்த எதிரிகளுடைய தொல்லையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக புதிய வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பழைய கடன் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இந்த கடகராசி என்பவர்கள் வருகின்ற நாட்களில் வாழ போகிறாங்க. பெற்றோர் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு ஆதாயம், ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை தரமும் கூட படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நவம்பர் 1, 2, 3லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். அதோடு கூட புதிதாக ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க அல்லது புதிதாக ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா இந்த நவம்பர் 1, 2, 3 தேதியில் வேணாம். ஏன்னா அன்றைய தினம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை யூஸ் பண்ண வேண்டாம். ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாட்கள் இந்த 3 நாட்களும் அப்படின்னே சொல்லலாம். கந்த சஷ்டி அன்று வாசனை திரவிகளால் நீங்கள் அபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா முருகன் ஆலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா வாசனை திரவிகளை நீங்கள் வாங்கி கொடுங்க. நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். எந்த மந்த்லேயே கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வருகின்ற நாட்களில் கந்த சஷ்டி வருது இல்லையா, அப்போ கூட நீங்கள் கொடுத்து நல்ல பலனை பெற்றுக்கோங்க. நம்பிக்கையோடு இந்த கடகராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற முருகப்பெருமானோட மூல மந்திரங்களை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற நாட்களுடைய கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஞானகாரகன் குரு ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் என்பதனால வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். குறிப்பாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியாக தூரத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களாம் குடும்பத்தோடு ஒன்றிணையக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலையில் ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக பதவி உயர்வு வேணும், இடமாற்றம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ப்ரொமோஷன்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குருவோடைய பார்வை 5, 7, 9 ஆகிய இடத்துல கிடைக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு சுபிச்ச நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளால் ஏதாவது பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இளைஞர்களால் ஏதாவது ஒரு சாதகமான பலன் இந்த கடகராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். அதோடு கூட புனர்பூச நட்சத்திரக்கார இளைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த காதல் அரும்புகள் மலரக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. மணமேடையில் அமரக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் கிரகத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை சரி பண்ணி முன்னேறத்துக்கான வழிகளும் தெரியும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில இடத்துல அவமானப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த அவமானத்தை தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு சந்தோஷம் நிறைந்த நாட்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் வந்து சுகஸ்தானத்தில் 27ஆம் தேதியிலேருந்து அமர இருக்கிறார். அதனால் பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தாய் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு விதத்தில் மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒரு சிலருக்குலாம் தாய் வழி உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள், தாய் வழிக்கிட்ட போக்குவரத்தே இல்லாமல் கூட ஒரு சிலர்லாம் இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் அந்த இடைவெளியெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் கரெக்டான நேரத்தில் உணவு அருந்துங்க. ஏன்னா அது கரெக்டாக நம்ம சாப்பிட்லாம், 9 மணிக்கே சாப்பிட்லாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த டைமில் சாப்பிட முடியாமல் அந்த வேலையை செஞ்சுட்டு போய் சாப்பிட்லாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உணவு விஷயத்தில் கவனமாக இருங்க. கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கோங்க. ஏன்னா ஜென்ம குரு சின்ன அலைச்சலை கொடுப்பார். உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன சங்கடத்தை கொடுப்பார். அதனால் உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க இந்த பூசம் நட்சத்திரக்காரங்க. அதோடு கூட கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக்கி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். தடைப்பட்ட வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறுவீங்க. குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால பேச்சில் நிதானம் இருக்கணும். பண விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தினர் மற்ற உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுனீங்க அப்படின்னா நல்ல பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பாக வித்யகாரகன் புதன் அக்டோபர் 27லேருந்தே உங்களுக்கு சாதகமான இடத்துக்கு வரார். அதனால் அறிவாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் கூட நல்ல ஒரு மகிழ்ச்சி வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியாக தூரத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களாம் குடும்பத்தோடு ஒன்றிணையக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து டக்குன்னு பணம் கிடைக்கும். அதனால் புதிய தொழில் தொடங்குவீங்க. அந்த முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. தாய்மாமன் வழி உறவுகளால் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அவங்க மூலியமாக கூட சில உதவிகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய பொறுப்பு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. யோகக்காரகன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். ராகு 8ஆம் இடத்துல இருக்கிறார். ஞானமோட்சக்காரகன் கேது ஒவ்வொரு வேலையும் கரெக்டாக நிதானமாக செயல்படுத்த வைப்பார். அதனால் பல நன்மைகள் நிறைந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி என்பர்கள் முடிந்தால் ஒரு முறை திருநள்ளாறு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அதோட கூட சிவபெருமானை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த கடகராசி என்பர்கள் செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.